காமாட்சி விளக்கு அணைச்சு நமக்குள்ள இந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சத்தியம் பண்ணிட்டா.
மாப்பிள்ள என்ன சொல்றீங்க?
உங்ககிட்ட எப்படி சொல்றதுனே தெரியல. படுக்கையை பிரிச்சுட்டா மாமா.
இது நடந்து எத்தனை நாள் ஆகுது மாப்பிள்ள?
அஞ்சாறு மாசம் ஆச்சு. காலப்போக்குல எல்லாம் மாறி போயிருன்னு இருந்தேன். அவளும் விட்டு கொடுக்கல. என்னாலையும் வற்புறுத்தி பேச முடியல. இதெல்லாம் யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்? யாரால கேட்க முடியும்?
பைத்தியக்காரத்தனமான முடிவால இருக்கு. கனகா புத்தி ஏன் இப்படி போகுதுன்னே தெரியலையே.
நான் அவளை அனுப்புறேன் மாமா. அவ அண்ணிகிட்ட சொல்லி கொஞ்சம் அட்வைஸ் பண்ண சொல்லுங்க.
கனகாவை நீங்க இங்க அனுப்ப வேண்டாம். கோகிலாவை நான் திருவள்ளூருக்கு அனுப்புறேன். கோகிலாவும் கனகாவும் ரொம்ப அந்யோன்யமா பழகுவாங்க. கோகிலா சொன்னா அவ கேட்பா.
கனகா இந்த அளவுக்கு வீம்புக்காரியா இருப்பான்னு நான் நினைக்கல மாமா.
ரொம்ப மனசு போட்டு குழப்பிக்காதீங்க மாப்பிள்ள. கடன் தொல்லை மனசை கஷ்டப்படுத்திடுச்சு. இல்லைன்னா கனகா இந்த மாதிரி நடந்துக்குவாளா? கோகிலா சொன்னா எல்லாம் சரியா போயிடும். தைரியமா இருங்க.
ராமு,
ஐ அத்தை, அம்மா அத்தை வந்திருக்காங்க.
எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்.
வாங்க நீ, இப்பதான் வழி தெரிஞ்சுதா?
ம், நல்லா இருக்கேன்.
கண்ணா எப்படி இருக்க? உள்ள வாங்க.
எப்படிமா இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் நீ. நீங்க எப்படி இருக்கீங்க? உட்காருங்க. டேய் இதுல உட்காருடா. ம்
இந்தா கனகா பூ, இரு நானே வச்சு விடுறேன்.
அத்தை எனக்கு எதுவும் வேண்டாம் இல்லையா?
ஆ, உனக்கு வாங்கிட்டு வராம இருப்பேனா? கொண்டு வந்திருக்கேனே.
ஒரு நிமிஷம் அண்ணி.
இருமா, இரு இரு. வாழைப்பழம் சாத்துக்குடிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ எதுக்கு இதெல்லாம்?
இருக்கட்டும். இந்தா இந்தா கண்ணா, உனக்கு ஸ்வீட்டும் பிஸ்கெட்டும். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்க.
பிரிச்சுட்டாங்க.
ம்,
இந்தா.
அண்ணி இந்த புடவைய மாத்திட்டு வந்துருங்க.
எதுக்குமா, நல்லா தானே இருக்கு.
ட்ரெயின்ல அவ்வளவு தூரம் வந்து புடவெல்லாம் கசங்கி போயிருக்கு. நீங்க போய் மாத்திட்டு வாங்க போங்க.
சரி.
என்ன கண்ணா எக்ஸாம்லாம் எப்படி எழுதிருக்க?
எங்க கிளாஸ்ல நான் தான் ஃபர்ஸ்ட்.
ம் வெரி குட்.
Thanks.
சரி நீங்க மூணு பேர் பேசிட்டு இருங்க, நான் போய் டிஃபன் எடுத்துட்டு வரேன்.
சரி.
இந்த கண்ணா, இந்தப்பா. ம், பிஸ்கெட் அப்புறம் சாப்பிடுவியா? முதல்ல டிஃபன் சாப்பிடு. அண்ணி, நீங்களும் டிஃபன் சாப்பிடுறீங்களா?
டிஃபனுக்கு இப்ப என்ன அவசரம்? உன் கூட நிறைய பேச வேண்டியது இருக்கு.
அத்தை, போன தடவை நெய் முறுக்கு வாங்கிட்டு வந்தீங்களே, இப்போ ஏன் வாங்கிட்டு வரல?
நெய் முறுக்கா? ஐயோ, சீதா சித்தி உனக்கு நெய் முறுக்கு வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கனகா, சீதா இவனுக்கு ஒரு செல்ல பேர் ஒண்ணு வச்சிருக்கா தெரியுமா?
ஆ, அதான் தெரியுமே, முந்தான முடிச்சுன்னு.
போங்க அத்தை.
கண்ணா, நீ உள்ள போய் அவங்க கூட சாப்பிடு.
சரிம்மா. ம், என் பையனை எல்லாருமா சேர்ந்து கிண்டல் பண்றீங்கல்ல? இருக்கட்டும் இருக்கட்டும். உங்களுக்கு பொண்ணு முதல்ல பிறந்துட்டா, இதுவே என் பையன் முதல்ல பிறந்திருந்தா மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு சுத்தி சுத்தி வந்திருப்பீங்கல்ல?
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கா? கனகா, இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்க.
ம்,
உன் புருஷன் உனக்கு பொருத்தமா நல்ல அழகான புடவையா செலக்ட் பண்ணிருக்காரு. அம்மா கனகா, அது
என்ன நீ ஏதோ சொல்ல வர்றீங்க, ஏன் இப்படி தயங்குறீங்க?
ஒண்ணு இல்ல, அது வந்து
அண்ணி, நான் கல்யாணம் ஆகி இந்த ஊருக்கு வந்தப்போ ஏதோ தீவுல விட்ட மாதிரி இருந்தது. நம்ம சொந்தக்காரங்க யாராவது வரமாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருப்பேன். அப்படியே அவங்க வந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நீங்க தப்பா எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இப்பெல்லாம் யாராவது என்ன பார்க்க வந்தாலே மனசு திக்கு திக்குங்குது. எல்லாம் போன தடவை நடந்த அனுபவம் தான். என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க அண்ணி, ஏதோ மனசுல பட்டதை படபடன்னு சொல்லிட்டேன்.
நான் எதுவும் வருத்தப்படல.
அம்மா சட்னி.
அங்க உள்ள சின்ன கிணத்துல வச்சிருக்கேன், எடுத்துக்கோ போ.
ம்.
அப்புறம் என்ன பிரச்சனை? உங்களுக்கும் அண்ணனுக்கும் ஏதாவது சண்டையா? அண்ணன் ரொம்ப குடிக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன்.
தகராறுலாம் எதுவும் இல்ல, எப்பவும் போலதான் போயிட்டு இருக்கு. நான் வந்த விஷயம் வேற.
நீ உன் வீட்டுக்காரர்கிட்ட ஒட்டு உறவு இல்லாம இருக்கியாமே, தப்பாச்சே கனகா.
உங்களுக்கு எப்படி இது தெரியும்? வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயத்த வெளியே எல்லாருக்கும் தெரிய வச்சுட்டாரா?
வேற என்ன பண்ணுவாரு? இந்த விஷயத்தை அவர் மாமா கிட்ட சொல்லிருக்காரு. மாமா என்ன கேட்டு வர சொல்லி இங்க அனுப்பினாரு.
தயவு செஞ்சு இத பத்தி எதுவும் பேசாதீங்க அண்ணி.
நீ செஞ்சது நியாயமானு தெரிஞ்சுக்க வேணாமா?
எனக்கு அது நியாயமா தான் தெரியுது. நினைச்சு பார்த்தா தற்கொலை பண்ணிக்கலாமான்னு தோணுது. அவங்க என் மனசை என்ன பாடுபடுத்துனாங்க தெரியுமா? இத்தனை வருஷம் அவர் என் கூட வாழ்ந்த வாழ்க்கை போலி. அவர் என் மேல உண்மையான பாசம் வைக்கல, எல்லாம் போய்.
நீ தப்பா புரிஞ்சுகிட்ட கனகா. உங்க அண்ணனே எடுத்துக்க. அவரோட குணம், அவரால நான் படுற கஷ்டம் எல்லாமே உனக்கு தெரியும். நான் நம்பிக்கையோட வாழல. புருஷனோட சந்தோஷம் தாமா முக்கியம். அவங்க சந்தோஷப்படுறத பார்த்து நாம சந்தோஷப்படணும். அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏட்டிக்கு போட்டின்னு மல்லுக்கு நின்னா நம்ம நிம்மதி குறைஞ்சிடும். நாலு சுவத்துக்குள்ள இருக்க வேண்டிய விஷயம் வெளியில தெரிஞ்சதுன்னா நம்ம குடும்பத்துக்கு தான் அவமானம். நான் சொல்றது கேளு கனகா. வாழ வேண்டிய இந்த வயசுல வாழாம நீ என்ன பண்ண போற? ஆ? வீண் பிடிவாதம் வேண்டாம், விட்டுடு கனகா.
சரி, நான் தான் கோவத்துல பேசிட்டேன். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? பாட்டி, பாட்டி இங்க வா.
அப்பா, என்ன கனகா,
நீ பார்த்தத சொல்லு.
எதை பார்த்தத?
கரும்பு தோட்டத்துல பார்த்தேன்னு சொன்னல, அது சொல்லு.
கரும்பு தோட்டமா?
தைரியமா சொல்லு பாட்டி, இவங்க என் அண்ணி தான்.
அட பைத்தியக்கார பொண்ணு, உன் புருஷன் அவங்க அண்ணனை பொறுத்த வரைக்கும் லட்சுமணன், உன்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீராமன் தான். உன் புருஷன் குனிஞ்சதால நிமிராம போறவன். இப்படி சொன்னாலாவது உன் புத்தி மாறுமான்னு சொல்ல சொல்லி சொன்னா. எனக்கு வேலை கிடக்கு, நான் வரேன்.
கேட்டியா கனகா? இதெல்லாம் உனக்கு தேவையா? உன் புருஷன் வந்ததும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு முதல்ல உன் விரதத்தை முடிச்சுக்கோ.
இல்ல அண்ணி, நான் எடுத்த முடிவு முடிவுதான். அதுல இருந்து நான் மாற மாட்டேன்.
கனகா, ஈரமண்ண பதமா குழைச்சா நமக்கு விருப்பப்பட்ட உருவத்தை செஞ்சிடலாம். ஆனா அதுவே காஞ்சி சுட்ட மண்ணா ஆயிடுச்சுன்னா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அதனாலதான் சொல்றேன், பிரச்சனை ஈரமண்ணா இருக்கும்போதே சால்வ் பண்ணிடு. இல்லைன்னா உன் வாழ்க்கையே துன்பமாயிடும். கனகா, நீர் அடிச்சு நீர் விலகாதுன்னு சொல்லுவாங்க. உன் மனசு மாறி உன் புருஷன் கூட நீ சந்தோஷமா வாழணும். அந்த செய்தி என் காதுல கேட்டதுக்கு அப்புறம் தான் உங்க வீட்டுல நான் கை நினைப்பேன்.
ஆமா, என்னாச்சு? கனகா என்ன சொன்ன?
கனகா கூட நான் இத்தனை வருஷம் பழகியிருக்கேன். ஆனா இவ்வளவு பிடிவாதக்காரியா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
அப்போ மாப்பிள்ளை சொன்னதெல்லாம் உண்மையா?
உண்மைதான் மாமா. நானும் அவளுக்கு எவ்வளவோ எல்லா விதத்திலையும் புத்திமதி சொல்லி பார்த்தேன். ஆனா அவ ஏத்துக்கிறதாவே தெரியல.
அவளை கையோட கூட்டு வந்திருக்க வேண்டியதானம்மா.
ரொம்ப வற்புறுத்தினா அவளோட பிடிவாதம் தான் அதிகமாகும். கொஞ்சம் விட்டு பிடிப்போமே. இந்த பிரச்சனைக்கு ஏதோ ஒரு விதத்துல நாம காரணமாயிட்டோம். பொண்ணு கொடுத்த இடத்துல பணம் வாங்குறது தப்பு தான் மாமா.
ஆமாம்மா, இப்படியெல்லாம் யோசிக்காம அவசரத்துக்கு பணம் வாங்கிட்டோம், தப்பு தான்.
நான் வரேன் மாமா.
என்ன இது, வீட்டை திறந்து போட்டு வச்சிருக்கீங்க? ஏண்டா வயசு பொண்ணுங்க இருக்க வீட்டை இப்படியா பொறுப்பு இல்லாம இருக்கிறது? ஏ கோகிலா, மேல இருக்கல. அடியே கோகிலா, தர்ம பத்தினி கீழே இறங்கி வாடி. வா கீழே. எங்க அந்த பெருசு? குடத்தை நடு வீட்டுல வச்சிருக்கீங்களே. பா நலபாக நடராஜர. ஹலோ, எங்க ஆளை காணோம்? ஊருக்கு உழைக்க போயிட்டியா? ஓ, நீ உழைச்சி கிழிச்சு வீட்டுல ஒண்ணும் காணோம், இதான் மிச்சம். ஆமா, இந்த வீட்டு ஜான்சி ராணி இருப்பாள. அம்மா ஜான்சி ராணி, புரட்சி திலகம். அம்மா புதுமை பெண்ண, கட்டிக்க வந்தவன கம்பி என்ன வச்சல, வெளியே வா. என்ன சொன்ன? ரிஷிய பத்தி தப்பா பேசுறீங்க? ரிஷி என் தலைவன், அவனுக்கு நான் ரசிகர் மன்றம் திறக்க போறேன். தப்பா யாரும் பேசாதீங்க, வெளியே வா.
என்ன நான் குடிச்சிருக்கேன்னு எல்லாம் நினைச்சு ஒளிஞ்சிட்டு இருக்கீங்களா? வெளியே வாங்கடி. டேய் கோகிலா, கோகிலா, என் மேல யார் கை? யாரு?
ராஜேந்திரா,
குட்டியா?
என்ன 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 கலாட்டா எல்லாம்?
என் பொண்டாட்டி எங்க? எங்க ஜான்சி ராணி சீதா எங்க? எங்க அப்பா எங்க?
வா, நீ கேக்குற யாருமே இப்ப வீட்டுல இல்ல.
வீட்டுல இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, பக்கத்து தெருவுல பொன்னியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் அங்க போயிருக்காங்க.
எங்க போயிட்டாங்க?
வீட்டுக்கு என்ன காவல் வச்சுட்டு போனாங்க. நான் யாரா வரணும்னு காத்துட்டு இருந்தேன். நீ வந்துட்டல, நீ வீட்டுக்கு காவல் இரு, நானும் போயிட்டு வரேன்.
இந்த என்ன அங்க கூட்டிட்டு போ. நான் அவங்க கிட்ட ரிஷிய பத்தி பேசினா என்ன கூட்டு போ.
ராஜேந்திரன், நீ இருக்கிற நிலைமையில இப்ப யாருக்கிட்டையும் எதுவும் பேச வேண்டாம்.
போ.
வீட்டை காவல் காத்து போ.
டேய், நான் ஸ்டடியா இருக்கேன்.
ஸ்டடியா இருக்கல்ல, அப்படியே இரு.
டேய், என்ன கூட்டு போ. டேய், டேய், அனாத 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 பையன், சோத்துக்கு ஒதுங்கின பையன், என்ன என் வீட்டுல வாட்ச்மேன் ஆக்கிட்டு போறியா? இவ்வளவு நேரம் கத்துற, யாரும் எட்டி பார்க்கல. என் எனர்ஜி எனர்ஜி என்ன ஆகுறது? அம்மா அம்மா, நான் இவ்வளவு நேரம் கத்துனதெல்லாம் வேஸ்டா?
அப்படி என்ன ஊர் உலகத்துல இல்லாத விஷயத்த உன் ஆள்கிட்ட பேசுற? எங்களை என்ன வாட்ச்மேன் மாதிரி வாசல் நிக்க வச்சுட்டு போற?
அவ ஆளுகிட்ட நம்ம பேசி கரெக்ட் பண்ணணும்னு பயப்படுறான்.
உங்களுக்குலாம் ஒரு வேலையே இல்லையா? நான் கிளம்புறேன், நின்னு ஏதாவது பேசிட்டே இருப்பீங்க.
கமலி நில்லு, இன்னைக்கு காலேஜ் கட்டா?
கட்டி நீ ஏன் சொல்ற? காலேஜுக்கு லீவுன்னு கௌரவமா சொல்லு. உங்க கூட பேசிக்கிற டைம்ல நான் கிளம்புறேன்.
ஏய் கமலி நில்லடி. ஏய் கமலி,
ஐயோ போகும்போது கூப்பிடாத.
ஏய் கமலி நில்லடி.
ஐயோ ஏன் சுஜா போகும்போதே கூப்பிடுற?
உன் கோல்ட் செயின் உனக்கு வேண்டாமா?
ஓ சாரி, மறந்துட்டேன்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த தப்புன்றனால தான் லவ் கட் ஆகுது. அவன் வாங்கி கொடுத்த கிஃப்ட் உன் கழுத்துல இல்லைன்னா அவன் ஃபீல் பண்ண மாட்டானா?
ஒன்னும் ஃபீல் பண்ண மாட்டான். நீ முதல்ல செயினை கொடு.
ஏய், அடிக்கடி உன் பாய் ஃப்ரெண்டை பார்க்க போற, ரொம்ப நெருங்காத, பி கேர்ஃபுல். அடிக்கடி லீவ் போட்டு போறியே, உங்க அம்மா ஒருத்தி வந்தா என்னடி சொல்றது?
அவங்க வரமாட்டாங்க. ஏற்கனவே ரெண்டு தடவை செக் பண்ணி நான் நல்லா படிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுவும் இல்லாம இன்னைக்கு காலேஜ் ஆஃப் டே தான் சொல்லிட்டு வந்துட்டேன்.
அரை நாள் நீ வீட்டுல சொல்லிட்டு லேட்டா போனா வீட்டுல எதுவும் கேட்க மாட்டாங்களா?
லேட் ஆச்சுன்னா ஆயிரம் காரணம் சொல்லிக்கலாம். நான் கிளம்புறேன், பாய்.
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 ஆட்டோ.
ராஜா, இதோ வரேம்மா. சீக்கிரம் அம்மா. இந்தாங்கம்மா, வரேன் இப்போ. அம்மா ஒரு நிமிஷம், நானும் உங்களோட வரேன். ஒண்ணும் வேண்டாம். எதுக்கு அங்க வர? பண்ண வீட்டுக்கு தானே போறீங்க, நானும் வரேனே. நான் அங்க போறேனோ போகலையோ, நீ வீட்லயே இரு. ராஜா, சரளாவை ஜாக்கிரதையா பாத்துக்கோ.
சரிம்மா.
நான் அப்பவே சொன்னேன்ல, உங்க அம்மா பண்ண வீட்டுக்கு போகும்போது யாரையும் கூட கூட்டிட்டு போக மாட்டாங்க, தனியா தான் போவாங்கன்னு. சரி சரி, நான் உள்ள சமையல் வேலையை கவனிக்க போறேன். நீ எங்கேயாவது வெளியில போறதா இருந்தா என்கிட்ட சொல்லிட்டு போமா. அப்புறம் உங்க அப்பாவுக்கு என்னால பதில் சொல்ல முடியாது.
மிஸ்ஸஸ் சுவாதி சங்கர்,
நான் தான் சிஸ்டர்.
நீங்க அல்ட்ராசோனோகிராம் ரிப்போர்ட் வாங்கிட்டீங்களா?
ஆ, எடுத்துட்டு வந்திருக்கேன்.
நீங்க உள்ள போங்கம்மா. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சுவாதி, டாக்டர் என்னமா சொன்னாரு?
ஒன்றும் சொல்லம்மா, ரிப்போர்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. உங்களை உள்ள வர சொன்னாங்க.
அப்படியா?
நீங்க உள்ள போங்கம்மா.
வணக்கம் டாக்டர்.
வாங்க மஞ்சுளா, உட்காருங்க.
என் பொண்ணுக்கு என்னாச்சு? இது வரைக்கும் எங்க பரம்பரையில யாருக்குமே இப்படி ஒரு பிரச்சனை வந்ததில்ல.
சயின்ஸ் வளர வளர மனுஷனுக்கு ஆரோக்கியம் குறைஞ்சிட்டே வருது மஞ்சுளா. மருத்துவத்துறையில இருக்கிறவங்க எந்த நோயும் இல்லாம ஒழிக்கிறோம் தான் போராடிட்டு இருக்காங்க.
சுவாதிக்கு என்ன பிரச்சனை டாக்டர்?
சுவாதியோட கர்ப்பப்பையில ஒரு கட்டி உருவாக்கி இருக்கு, ஃபைப்ராய்ட் கட்டி. அதை அப்படியே விட்டுட்டா கேன்சரா மாறிடும்.
டாக்டர்,
கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணும், இல்லைன்னா அது அவ உயிருக்கே ஆபத்தாயிடும்.
அப்போ என் பொண்ணுக்கு குழந்தை பிறக்கிற பாக்கியமே இல்லையா டாக்டர்?
நம்ம கையில என்னமா இருக்கு?
கர்ப்பப்பை எடுக்காம குணப்படுத்த முடியாதா டாக்டர்?
அந்த ஸ்டேஜை தாண்டியாச்சு, கர்ப்பப்பை எடுத்தேதான் ஆகணும். ஃபர்ஸ்ட் டைம் நிக்காம போன உடனேயே நீங்க சுவாதியை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிருக்கலாம். லேட் பண்ணிட்டீங்க. நீங்க மனசு உடஞ்சு கவலைப்படுறதை விட்டுட்டு சுவாதி எப்படி ஆறுதல் படுத்துறதுன்னு யோசிங்க. சுவாதி ரொம்ப அனீமிக்கா இருக்கா. அவளுக்கு முதல்ல உடம்புல ரத்தம் ஊறணும், அதுக்கப்புறம் தான் ஆப்ரேஷன் பண்ண முடியும். ரெண்டு மாசமா மூணு மாசமா ஆகலாம். நான் சில டானிக்ஸ் எல்லாம் தரேன், இதை அவளுக்கு கொடுத்துருங்க. ஒரு நிமிஷம். சுவாதியும் அவ ஹஸ்பண்டும் கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது.
சரிங்க டாக்டர்.